ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உணர்ச்சி வசப்படுதல் அல்ல, மகிழ்ச்சியுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பார்த்தால் அது எண்ணற்ற மக்கள், சூழ்நிலைகள், பொருள்கள் மற்றும் பல்வேறு வகையான பிரச்சனைகளின் தொகுப்பாக இருக்கிறது. அதை நாம் அவ்வப்போது எதிர்நோக்குகிறோம். உணர்ச்சி வசப்படுவதும் சில சமயங்களில் மகிழ்ச்சியிலும் அன்பிலும், சில சமயங்களில் துக்கத்திலும் அதிருப்தியிலும் அழுவது இயற்கையானது என்று பலர் வாதிடுவார்கள். மேலும் வெவ்வேறு எதிர்மறையான மற்றும் நேர்மறையான சூழ்நிலைகளில் உங்களின் அன்பிற்கு உரியவர்களுக்கு உங்களுடைய கண்ணீரை வெளிப்படுத்துவது என்றென்றும் இருந்து வருகிறது என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இது உண்மையல்ல. அக இருத்தல் அல்லது ஆத்மா பிறப்புகள் மற்றும் மறுபிறப்புகளின் படிகளில் இறங்கி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பலவீனமாகிவிட்டது. உலகில் அதன் பாகத்தை நடிக்கத் தொடங்கும் போது ஆத்மா சக்தி நிறைந்ததாக இருந்தது. மேலும் அதை சுற்றியுள்ள எதன் மீதும் அவ்வளவு பற்று கொள்ளவில்லை. இதன் விளைவாக அது குறைவாக உணர்ச்சி வசப்படுகிறது, ஆனால் அதிகமான மகிழ்ச்சியுடன் இருந்தது. இது எவ்வளவு விசித்திரமாக தோன்றினாலும் ஆத்மா பலவீனம் அடையும் போது உணர்ச்சி வசப்படுதல் அதிகமானதாகவும் மகிழ்ச்சி குறைவானதாகவும் ஆகிவிட்டது. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது என்பது சரியான சுதந்திரம் இல்லை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்வதுதான் உங்களை விடுவித்துக் கொள்வதற்கான திறவுகோல் ஆகும். அடுத்த படி உங்களுடைய உள்ளுணர்வை மாற்றுவதன் மூலம் சுதந்திரத்தை அடைவதாகும். நேர்மறையான உறுதிமொழிகளை உருவாக்கி அவற்றை நாள் முழுவதும் மனதில் வைத்து உங்களது செயல்களில் கொண்டு வர வேண்டும். ஒரு எளிய உதாரணம், நான் ஒரு ஒளியின் இருத்தல், சக்தி நிறைந்த ஆன்மீக ஆற்றல். என் கண்களின் ஜன்னல் வழியாக என்னை சுற்றியுள்ள அனைத்தையும் பார்க்கிறேன். ஒவ்வொரு காட்சிக்கும், ஒவ்வொரு நபருக்கும், ஒவ்வொரு பொருளுக்கும் ஆன்மீக சக்தியையும் மகிழ்ச்சியையும் பரப்புகிறேன். பிறரின் ஆற்றலை பெற்றுக்கொண்டு நிறைவடைய வேண்டும் என்று நான் யாரையும் சார்ந்திருக்கவில்லை. நான் அனைத்து பிராப்திகளிலும் நிறைந்துள்ள ஆத்மா. இன்னொரு உதாரணம், நான் ஆத்மா அளவற்ற அன்பினால் நிறைந்திருக்கிறேன். நான் அனைவரையும் எல்லாவற்றையும் பரந்த மனதுடன் நேசிக்கிறேன். ஆனால் நான் யார் மீதும் எதன் மீதும் பற்று வைக்கவில்லை. எனவே நான் ஒருபோதும் அன்பில் காயப்படுவது இல்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு எதிர்மறை சூழ்நிலைக்கும் நேர்மறையை வழங்குவதில் நான் வலிமையின் தூணாக இருக்கிறேன். எனவே துக்கத்திலும் நிராகரிப்பிலும் கூட நான் காயப்படுவது கிடையாது. ஓம் சாந்தி.